கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 8 வசனம் 29. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஏதோ ஒரு போராட்டத்தோடு, குடும்பத்திலே பிரச்சனைகளோடு, அனைவராலும் ஒதுக்கப்பட்டு தனித்து விடப்பட்ட நிலைமையில் ஒருவேளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். யோவான் 8:28 என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து வாழ்ந்தபோது அவர் கூறிய வார்த்தைகள் தான் இவை. பிதாவுக்கு பிரியமானவைகளை அவர் செய்து கொண்டே இருந்தபடியினால் பிதா எப்பொழுதும் அவரோடு கூட இருந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தனித்திருக்கவில்லை. பிதா அவருடனே கூட இருந்தார் என்று இந்த வேத வார்த்தையில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படியாகத்தான் நம்முடைய வாழ்விலும் கர்த்தருக்கு பிரியமானவற்றை நாம் செய்யும்போது அவர் நம்மோடு கூட இருக்கிறவராயிருக்கின்றார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதவராய் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஆலோசனை தந்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு போதித்து எல்லாவற்றிலும் நமக்கு துணை நிற்கிறார். ஒருபோதும் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. ஆகவே ஒருவேளை நாம் மனிதர்களால் தனித்து விடப்பட்டு என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா என்று கலங்கி கொண்டிருப்போமானால் நமக்கு துணையாக கர்த்தர் இருக்கின்றார் என்பதை மறந்து போக வேண்டாம். கர்த்தருக்கு பிரியமானவற்றை நாம் செய்ய பழகுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்மால் எந்த ஒரு தனிமையையும் உணர முடியாது. நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும்போது நம்மை வேண்டாம் என்று தள்ளினவர்கள் கூட நம்மோடு நட்புறவாகும்படியாக கர்த்தர் செய்வார். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடந்து அவருக்கு பிரியமானதை செய்வோம். நீதியின் வழியிலே நடப்போம். நியாயமானதை செய்து நற்கிரியைகளை செய்து கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நாம் ஒருபோதும் தனித்து கலங்காதபடிக்கு அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவாராக. ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உமக்கு பிரியமானதை செய்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை கைக்கொண்டு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை நடத்துகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.